Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வெள்ளை அரளி பூவை எப்படி கட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். சாமி படங்களுக்கு சாமி சிலைக்கெல்லாம் வைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக கட்டி கற்றுக்கிற அளவுக்கு ஸ்லோவாக சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த மாதிரி நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. மேலே ஒரு அரளி கீழே ஒரு அரளி வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக சுண்டு விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை மடிச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலோடு சேர்த்து ரெண்டு விரலை வந்துட்டு அப்படியே கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். அடுத்தடுத்து ஒரு 3 கண்ணி 4 கண்ணி ஸ்லோவாக சொல்லித்தரேன் பாருங்கள். அதுக்கப்புறமா ஸ்பீடாக கட்டிக்கலாம். மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி கீழ் பக்கமாக லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக பாருங்கள், நம்ம சுண்டு விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை சும்மா லேசாக மடக்கிட்டு ஆள்காட்டி விரலோடு சேர்த்து ரெண்டு விரலுக்கு கேப்பு விட்டு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். அடுத்த கண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பூ வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு பூ வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு விரலை மடிச்சுட்டு இந்த விரலுக்கு சென்டரில் கேப்பு விட்டுக்கணும். ஆள்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் சென்டரில் கேப்பு விட்ட மாதிரி கீழ் பக்கமாக சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்த ரெண்டு விரலை மடிச்சிக்கலாம். ரெண்டு விரலுக்கு சென்டரில் கேப்பு விட்டு கீழ் பக்கமாக அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த கண்ணி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டிக்கலாம். இந்த அரளி வந்து கட்டுறதுக்கு நல்லா மொத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ஒவ்வொரு பூ வச்சு கட்டிக்கிறேன். இதே ரெண்டு ரெண்டு பூ நல்லா மாலை மெத்தடில் நல்லா நெருக்கமாக வேணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பூ கூட வச்சு கட்டிக்கலாம். வெள்ளை அரளிலேயே இது வந்து ஒரு டைப் ஆஃப் அரளி. இன்னொரு அரளி வந்துட்டு நம்மளுக்கு நார்மலாக பிங்க் கலர் அரளி இருக்குது இல்லைங்களா, செவ்வரளி, அதே மாதிரி இருக்கும். இந்த அரளி வந்து வெடிச்சும் வெடிக்காமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முறை இந்த மாதிரி பூ கட்டுற மெத்தடில் கட்டிட்டு அடுத்த முறை மாலை மாதிரி நான் உங்களுக்கு கோர்த்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக எப்படி அழகாக மாலை ரெடி பண்ணுறது அப்படின்னு கோர்த்து காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு பிங்க் கலர் நூல் வச்சு கட்டினோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். டார்க் பிங்க் கலர் நூல் ஒயிட் கலர் பூக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி பிங்க் கலர் நூல் உள்ள நூல் கிடைச்சா கூட வாங்கி அதில் கட்டிக்கலாம். நம்ம பூ கட்டுறதுலேயே நிறைய மெத்தட் இருக்குது. நிறைய மெத்தட் இருந்தாலும் இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பூ கட்டுறதுக்கு. நம்ம கால் கட்டு மெத்தடில் கட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது இந்த மெத்தட் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட் கலர்லேயே கட்டி எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் வேறு ஏதாவது பூக்கள் செவ்வரளியோ இல்லைனா வேறு ஏதாவது பூக்கள் வச்சு கலந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி இலைகளோ வேப்ப இலை, துளசி, மறிக்கொழுந்து இந்த மாதிரி எந்த இலைகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகள்லாம் சேர்த்து கலந்து கட்டும்போது கதம்பம் மாதிரி நல்லா இருக்கும். ஆனாலும் பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு முல்லைப்பூ ஜாதி பூ இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்குது. அவ்வளோதான், லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா பூ கட்டும்போது ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் கொஞ்சம் நீளத்துக்கு ஒரு அரை அரை ஜான் நூல் விட்டுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு முடிச்சு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கலாம். தேவையான நம்மளுக்கு எவ்வளோ நூல் வேணுமோ அவ்வளோ நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.